வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். எவராவது பெயருக்கு ஏற்ற மாதிரி இருப்பார்களா? இருப்பார்களே. ஆம், வசீகரன் பெயருக்கேற்ற மாதிரி தான் இருந்தான். கடந்த வாரம்தான் அந்த பெரிய ஐடி கம்பெனியின் டெலிவரி ஹெட்டாக சேர்ந்தான். அவனுக்கு கீழே 4 ப்ராஜெக்ட் மேனேஜர்கள், 10 டீம் லீடர்கள், அதற்கும் கீழே நிறைய என்ஜினியர்கள். சுகன்யா அதே டீமில் சீனியர் என்ஜினியர். வயது 28, இன்னமும் திருமணம் ஆகவில்லை. அழகான, அமைதியான, நல்ல சாத்வீகமான பெண்தான். ஆனால் அவளுக்கு வசீகரனை பார்த்ததுமே அவன் மீது ஒரு தீரா காதல் அடிக்கடி அவள் மனதில் வந்து கொண்டே இருந்தான். சில பேரை நமக்கு பார்த்த உடனேயே பிடித்துவிடும். காரணம் எதுவும் தெரியாது, தேவையும் இல்லை. அவர்கள் செய்யும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாகவும் திறமையாகவும் நமக்கு தோன்றும். அதுவும் அவர்கள் பார்ப்பதற்கு சற்று பளிச்சென்று இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். அப்படித்தான் சுகன்யாவின் மனசுக்குள் வசீகரன். அவன் தன் வேலையில் எதை செய்தாலும் திருத்தமாக இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். அதிர்ந்து பேசாத அமைதியான அவன் பண்பும், டெக்னிக்கல் விஷயங்களை சர்வ அலட்சியமாக எதிர்கொள்ளும் திறமையும், எல்லோரையும் மதிக்கும் மரியாதையும் சுகன்யா அவனை நினைத்து நினைத்து காய்ந்தாள். அவனுடன் பேசுவதற்கும் அவனின் கடைக்கண் பார்வைக்கும் அதிகம் மெனக்கெட்டாள். ஒரே அலுவலகம் என்பதால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அடிக்கடி அமைந்தன. ஒரு நாள் வசீகரன் டீம் லஞ்சுக்கு தன்னுடைய டீமில் வேலை செய்யும் அனைவரையும் கூட்டிச் சென்றான். லஞ்சின் போது சுகன்யா அவன் அருகில் அவனை உரசியபடி அமர்ந்து கொண்டாள். அவன் சாப்பிடும்போது ஃபோர்க், ஸ்பூன், கத்தி அனைத்தையும் மிக எளிதாக பயன்படுத்தியது. வாயை திறக்காமல் உதடுகளை ஒட்டியபடியே மென்றது. அடிக்கடி நாப்கினால் உதடுகளை ஒற்றி கொண்டது என வசீகரன் மீது அவளுக்கு பிரமிப்பு அதிகமாகிக் கொண்டே போனது. லஞ்ச் முடிந்து அலுவலகம் திரும்பி வரும்போது அவனுடன் அவன் காரின் முன் சீட்டில் அமர்ந்து கொண்டாள். ஹாரன் அடிக்காது லாவகமாக அவன் கார் ஓட்டிச் சென்ற அழகில் லயித்தாள். கியர் மாற்றும் போது அவனின் இடது கை சுகன்யாவின் தொடையில் அடிக்கடி உரசிய போது தன் காலை சற்று அகட்டி வைத்து கொண்டாள். மறுநாள் வேண்டுமென்றே ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொண்டு அவன் கேபினுக்கு சென்றாள். அவன் பக்கவாட்டு டேபிளின் மீதிருந்த புகைப்படத்தில் ஒரு அழகிய குழந்தையை பார்த்து, இது யார் வசி என்றாள். She is my daughter Manjari. Oh, nice name, so cute. அடுத்த வாரம் டீம் மீட்டிங்கில் அவன் பிரசன்டேஷன் கொடுத்தபோது முன்னால் இடம் பிடித்து அமர்ந்து கொண்டு அவனையே கண்கொட்டாது ரசித்தாள். அவனது 6 அடி உயரமும் சிவந்த நிறமும் சிரித்த முகமும் ஆரோக்கியமான வரிசையான பற்களும் அடர்த்தியாக செப்பனிடப்பட்ட கரிய மீசையும் தினமும் ஷேவ் பண்ணி கொள்வதால் மளமள கன்னத்தில் தெரியும் பச்சை நிற நரம்புகளும் அழகிய அடர்த்தியான புருவங்களும் நீளமான சிவந்த விரல்களில் சீராக வெட்டப்பட்ட நகங்களும் தினமும் மேட்சிங்காக உடைகளை மாற்றி மிக நேர்த்தியாக உடையணியும் பாங்கும் நான்காக மடித்திருக்கும் வெள்ளை நிற கர்ச்சீப்பை எடுத்து முகத்தை ஒற்றிக்கொள்ளும் அழகும், அணிந்திருக்கும் சட்டை நிறத்திலேயே சாக்ஸ் அணியும் கவனமும், தினமும் ஷூவிற்கு பாலிஷ் போட தெரிந்த அக்கறையும் என தலைவாரி கொள்வதிலிருந்து ஷூ போடுவது வரை ரசனை உணர்வுகள் தெரித்தன. ஒரு ஆண் இவ்வளவு அழகாக இருக்க முடியுமா என்று எண்ணி வியந்தாள். அவனின் கம்பீரமே தனியானது என்று அவளுக்கு பட்டது. அவன் திருமணமானவன், மனைவி குழந்தை இருக்கிறது. அதனால் என்ன, அவனோட அந்த இன்னொருத்தியா நான் இருந்துட்டு போறேன். சுகன்யா முடிவு செய்து விட்டாள். இனி அவன்தான் தனக்கு தேவையான ஆதர்ஷ புருஷன். அவனை மெல்ல மெல்ல நெருங்கி தன் மனசும் உடம்பும் அவனுக்காகத்தான் என்பதை புரிய வைக்க வேண்டும். அவன் லெவலுக்கு இவளை அவன் ஞாபகம் கூட வைத்து கொள்ள மாட்டான். பரவாயில்லை, ஒன்னுல ரெண்டு பார்த்து விடுவது என்று உறுதி பூண்டாள். முதலில் அவனது மனைவியிடம் நட்பு பாராட்ட வேண்டும். அடுத்து குழந்தையை அன்பால் நெருங்க வேண்டும். மெதுவாக அவர்களின் குடும்பத்துடன் ஒட்டிக்கொள்ள வேண்டும். ஹெச்ஆரில் இருக்கும் அவளது நண்பியை பிடித்து வசீகரனின் பயோடேட்டா முழுதையும் தெரிந்து கொண்டு அவனது வீட்டின் முகவரியையும் குறித்து கொண்டாள். அன்று சனிக்கிழமை, விடுமுறை தினம். 11 மணிக்கு நங்கநல்லூரில் வசீகரன் குடியிருக்கும் வீட்டை தேடி கண்டுபிடித்தாள். வெளியே தள்ளி இருந்து கொண்டு தன் மொபைலில் இருந்து வசீகரன் மொபைலுக்கு ஃபோன் செய்தாள். Hi Vasi, this is Sukanya, senior engineer in your team. Yes yes, I remember you Sukanya, please tell me. நான் நங்கநல்லூர் ஹனுமார் கோவிலுக்கு வந்தேன். நீங்கள் இங்கே தான் எங்கேயோ குடியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதான் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணேன். How is Manjari? Oh, she's fine. Toys வச்சு விளையாடிட்டு இருக்கா. அவளை பார்க்க இப்போ வரலாமா? Oh sure, please note down my address. குறித்து கொள்வது போல் பாவித்தாள். காதல் என்றாலே கற்பனையான பொய்யும் அசட்டு தைரியமும் உடனே ஒட்டி கொண்டு விடுமே. அடுத்த 10 நிமிடங்களில் வசீகரன் வீட்டில் இருந்தாள். வீட்டின் விஸ்தாரமான வரவேற்பறையில் அமர்ந்தாள். எதிரே வசீகரன் அமர்ந்தான். வெள்ளை நிற ஜிப்பா பைஜாமாவில் மிக அழகாக தெரிந்தான். கால் பாதங்கள் வெளுப்பாக சுத்தமாக இருந்தன. எங்க மஞ்சரி குட்டி? அடுத்த அறைக்கு கூட்டிச் சென்றான். ஏராளமான விளையாட்டு ஜாமான்களுடன் மஞ்சரி தரையில் அமர்ந்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தது. 4 வயது இருக்கலாம். சுகன்யாவை பார்த்து அழகாக சிரித்தது. சுவற்றின் மீது வசீகரனும் அவன் மனைவியும் இருக்கும் புகைப்படம் லாமினேட் செய்யப்பட்டு மாட்டியிருந்தது. அறையின் ஓரத்தில் ட்ரெட்மில் இருந்தது. சுகன்யா குழந்தையை அள்ளி வாரிக்கொண்டாள். அது அழாமல் இவளிடம் ஒட்டி கொண்டது. எங்க வசி உங்க மனைவி? She is no more Sukanya. Oh God, what are you telling Vasi? Yes, I lost her 2 years ago. She had throat cancer. அப்போ மஞ்சரி யார் பார்த்துக்கிறா? வாரத்தில் 5 நாட்கள் ஒரு ஆங்கிலோ இந்தியன் மெய்ட் வருவா, அவ பார்த்துப்பா.
சனி ஞாயிறுகளில் நான் பார்த்துப்பேன். குழந்தையின் தற்போதைய படிப்பு, சாப்பாடு, பொழுதுபோக்கு எல்லாத்தையும் நானும் அந்த ஆங்கிலோ லேடியும் பார்த்துப்போம். அவளுக்கு 5 வயசானப்புறம் ஒரு நல்ல போர்டிங் ஸ்கூலில் அட்மிட் பண்ணிடுவேன். கொஞ்ச நாளுக்கு ஓவர்லாப் பண்ணி கவனிச்சுண்டா சரியாயிடும். சுகன்யா கரைந்து போனாள். அன்று இரவு தூக்கம் வராது படுக்கையில் புரண்டாள். தீவிரமாக சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்தவளாக தூங்கி போனாள். திங்கட்கிழமை வசீகரனுக்கு தமிழில் ஒரு மின்னஞ்சல் வந்தது. அன்பு வசீகரன், நான் சுகன்யா. கடந்த சில வாரங்களாக தங்கள் மீது பைத்தியமாக இருக்கிறேன். தங்களின் பண்பும் நாகரிகமும் கம்பீரமும் என்னை அடித்து போட்டது நிஜம். சென்ற சனிக்கிழமை தங்கள் வீட்டிற்கு வந்தபோதுதான் மஞ்சரியின் அம்மா தவறிய சோகம் எனக்கு தெரிய வந்தது. வசி, நான் நேராக விஷயத்துக்கு வருகிறேன். நான் தங்களை மணந்து கொள்ள விரும்புகிறேன். தங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் மஞ்சரிக்கு சிறந்த தாயாகவும் என்னால் இருக்க முடியும். நான் தொடர்ந்து வேலைக்கு போவதும் அல்லது நின்று கொள்வதும் உங்கள் விருப்பம். தங்களின் சம்மதம் தெரிந்தால் நான் என் பெற்றோர்களிடம் பேசுவேன். ஆவலுடன் சுகன்யா. அன்று மாலையே வசீகரனிடமிருந்து பதில் வந்தது. சுகன்யா, மறைந்த என் அருமை மனைவி ஹேமாவின் இடத்தை எவருமே இட்டு நிரப்ப முடியாது. மஞ்சரிக்கு நானே ஒரு நல்ல தாயாகவும் தகப்பனாகவும் இருக்க முடியும். மஞ்சரிக்கென்று எனக்கு கடமைகள் பொறுப்புகள் அதிகம். ப்ளீஸ் இது மாதிரி எண்ணங்களை தவிருங்கள். இதற்கு மேல் இந்த டாப்பிக்கை வளர்க்க நான் விரும்பவில்லை. வசீகரன். உடனே சுகன்யாவிடமிருந்து ஒரு மெயில் சென்றது. புரிகிறது வசீகரன், புறத்தில் மட்டுமல்ல அகத்திலும் நீங்கள் அழகுதான். ஒரு நல்ல தகப்பனான உங்களுக்கு சுமைகளும் அதிகம்தான். ஆனால் நான் உங்கள் கடமைகளும் பொறுப்புகளும் முடியும் வரை எத்தனை வருடங்கள் ஆனாலும் உங்களுக்காக காத்திருப்பேன். வசீகரன், என் மனதை தீண்டிய முதல் ஆண்மகனாகிய நீங்கள்தான் என் உடம்பையும் தீண்ட வேண்டும். எனக்கு ஒரே ஒரு உதவி வேண்டும். என்னை உங்கள் டீமிலிருந்து உடனே வேறு டீமுக்கு மாற்றி விடுங்கள். செய்வீர்களா? நானும் இதற்கு மேல் இந்த டாப்பிக்கை வளர்க்க விரும்பவில்லை. இப்படிக்கு சுகன்யா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.